தலைகளிலே ஒரு அற்புதமான ஏற்பாட்டினை மாவட்ட பிரதிநிதி திரு வி என்ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் அவரை சார்ந்த நண்பர்களும் வி என்ஆர்லாம் நைட்டு தூங்க விடவே கிடையாது எங்க சேர்ம ராத்திரி பகலே மத்தியானம் எப்ப வேணாலும் கூட்டணி கட்சியை கூப்பிடுவதர் கிருஷ்ணமூர்த்தி தான் அப்படிப்பட்ட ஒரு நல்ல பிரமாணமான நகரமன்ற உறுப்பினர் திரு சுதா அவர்கள் பரபரப்பான பணிக்கு சொந்த அன்பு சகோதரி சுதா அவர்கள் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்ல கடமை கொண்டிருக்கிறோம் அதே போல மற்ற இளைஞரணியை சார்ந்த தோழர்கள் திரு இளவரசன் அவர்கள் மற்றும் இந்த பகுதியை சார்ந்த தோழர்களுக்கெல்லாம் நெஞ்சார்ந்து நன்றி சொல்ல கடமை கொண்டிருக்கிறோம் நம்ம செய்யக்கூடிய மரியாதை

எந்த வாழ்ல அதிகமா சுதா மறந்துட கூடாது வீணா கிஷ மூர்த்தி ரெண்டு ஜாம்பவான்கள் இங்க இருக்கீங்க ஒரு அருமையான செய்தி மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் பக்கத்திலே இருக்கக்கூடிய எந்த பகுதியில் இருந்தாலும் சரிதான் குளங்கள் பக்கத்திலே வீடுகள் இடிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு அதுக்குமாறி குடியிருப்பு கட்டி ஒரு வீடு கொடுக்கப்படும் அத வந்து எல்லாருமே சொல்லுங்க சும்மா போய் சொல்லிட்டு இருக்காங்க இதெல்லாம் நடக்கிற காரியம் கிடையாது ஒரு அற்புதமான திட்டப்படிகளை நாம் செய்து பாருங்க பக்கத்திலே ஒரு அற்புதமான டேங்கை கட்டி ஒரு மினி பவர் டேங்க் ரொம்ப நாளா சுதா கேட்டு கிடந்தது இங்க தண்ணி வர்றதுக்கு யார் காரணம் அமைச்சர் தான் காரணம்

சிங்கர் குமார் அவர்கள் இவர்கள் எல்லாம் சேர்ந்து வரவேற்பு அளிக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் நெஞ்சார்ந்த நன்றி சொல்லணும் தேர்ந்தெடுத்த எல்லா பெருமையும் இறைவனுக்கும் நம்முடைய அமைச்சர்கள் சொல்றோம் இந்த வார்த்தை எப்போதுமே நமக்கு கிடையாது இடைவெளிக்கு பின் நான் சொல்லி கொண்டு சூக்கர்கள் நகரமன்ற தலைவரன் தான் எனவே எப்பேர் கொண்ட ராஜதந்திரங்களும் தோற்று போய் நிதம்பரத்தை இன்றைக்கு வரலாறு படைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை தயவு செய்து நீங்கள் எல்லாம் மறந்துவிடக்கூடாது நிறைய ஓட்டு வாங்கி கொடுக்கணுமோ நீ வாங்கின ஓட்டை இப்ப வந்து வாங்கி கொடுக்கணும் மறந்துடக் கூடாது என்பதை அமைச்சரவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார்கள்

அமைச்சரோட் வேட்பாளர் திருமாவர்களும் நகரமன்ற உறுப்பினர் அவர்களும் கட்சியை சார்ந்த காங்கிரஸ் பெரிய மாநில செயலாளர் திரு சித்தார்த்தன் அவர்களும் நகர செயலாளர் சிபிஎம் நகர செயலாளர் ராஜா அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் திரு சேகர் அவர்கள் ஆழ்வுரிமை கட்சியை சார்ந்த நண்பர்கள் திருமணன் அவர்கள் இன்னும் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் ஏராளமான நண்பர்கள் ரெண்டு பேர் இன்றைக்கு திருவிழா குளம் போல தங்களுடைய வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு எல்லாரும் கேட்ட கேள்வி ஒன்னே ஒன்றுதான் அமைச்சர் இந்த ஜீப்ல உருவாங்களா இன்னைக்கு என்று கேட்டார்கள் நிச்சயமாக அமைச்சர் இந்த இறுதி கட்ட பிரச்சாரத்திலே சிதம்பரத்திலே நான் கலந்து கொள்வேன் என்று சொல்லி வந்திருக்கிறார் அவர்களுக்கு நிச்சார்ந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் நிறைய நிறைவு பிரச்சாரத்தில் பங்கெடுத்திருக்கிறார்கள் ஆறு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பான சின்னத்துக்கு அம்மா மறந்திராதீங்கம்மா பான பான நகரத்தில் பால சின்னம் பால சின்னத்திலே ஓட்டு போட்டு வெற்றியை தேடித்தாருங்கள் என்று கேட்டு சிதம்பரத்திற்கு பத்தாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சிக்க பணிகளை கொண்டு மாண்புமிகு மிக அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் வேட்பாளர் திருமாவளவன் அவர்களும் நகரமன்ற தலைவர் திரு செந்தில் அவர்களும் அம்மா வணக்கம் போடுற பானசின்னம் பானை சின்னத்திலே முத்துணையிட்டு அமோக வெற்றி இதை தேடித்தார்கள் என்று கேட்டு நம்முடைய வேட்பாளர் அவர்களும் மற்றும் இருக்கக்கூடிய நண்பர்களும் ஏதோ வந்து கொண்டிருக்கிறார்கள் வாக்காள வந்தை எல்லாம் தூக்கை தோழர்கள் எல்லாம் வந்துவிட்டிருக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் சிதம்பரம் நகரில் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் திட்டப் பணிகளை சிதம்பரத்திற்கும் கொண்டு வந்திருக்கும் நம்முடைய மாண்பு மிக அமைச்சரவர்களும் சிதம்பரம் நகர்மன்ற தலைவரும் வேட்பாளர் திருமாவளர்களும் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள் உங்கள் மத்தியிலே மாலை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறார்கள் அருமை பெரியவர்களே அறிவைக்கும் கருவைக்கூடிய மக்கள மக்கள்களே உங்களுடைய வாக்கங்கள் ஒன்றையும் சிந்தித்து சீர் நோக்கி வாக்களியுங்கள்

நான்கு வீதிகளிலும் இன்றைக்கு ஒரு அற்புதமான திட்டப்பணிகள் ஏராளம் தெல்லையுடைய நீதி அகலப்படுத்தப்படும் என்பதை நம்முடைய அன்பற்றவர்களும் சகமற்ற தலைவரும் உறுதியளித்திருக்கிறார்கள் பரபரப்பான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது வரலாறு கூட பத்து ஒன்பது பத்து கோடி ரூபாய் பரபரப்பா இருக்கும் போது வீதியும் வேலை வீதியும் முதல்கட்டா நான்கு வீதிகளிலும்

அனுபவிக்கும் பெருமைக்கும் உரிய வாக்காளர் வல்லதுகளே இது வந்து மீட்டிங் போடுற சூழல் கூட்டுறவு சூழல் அவர்கள் சொல்றாங்க மிக அருமையான சாலை இந்த சாலை விரைவில் இந்த சாலைகள் இன்னும் அற்புதமாக ஆக்கிக் கொடுக்கப்படும் அதற்கு சாலை திட்டங்களை பெருமாருடைய தேர் வருகின்ற பொழுது நான்கு வீதிகளிலும் இருக்கின்ற இடங்கள் இன்னும் அப்புறப்படுத்தப்படும் அருமையான பதினேற்ற கடமை கொண்டிருக்கிறோம் முடிக்க வேண்டும் நமக்கு முதலே அமைச்சர் தான் பெருமைக்குரிய வள்ளல்களே பெரியோர்களே தாய்மார்களே பரபரப்பான பணிகளை செய்து முடித்து மாண்புமிகு திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையிலே நகர்மன்ற தலைவர் கே ஆர் செந்தில்குமார் அவர்களும் வேட்பாளர் திருமலா அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள் அருமைக்கும் பெருமைக்குரிய பெரியவர்களே சிதம்பரத்திலே இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாயில் அற்புதமான குடிநீர் நீர் திட்டத்தை கொண்டு வந்த எங்களுடைய அமைச்சர் இதோ வந்து கொண்டிருக்கிறார் நடராஜ பெருமாருடைய தேரோடும் இந்த வீதி இன்னும் சீரமைக்கப்பட்டு அற்புதமாக்கப்படும் என்பதனை இந்த நேரத்திலே உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் ஒவ்வொன்றும் ஆலயங்கள் எல்லாம் அற்புதமாக இருக்கிறது சேகரிக்க இருக்கிறாங்க அருமையா கை காட்டி அமைச்சர் எங்க ஓட்டு உங்களுக்கு தான் சொல்றார் அவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி நண்பர்களே பெரியோர்களே சுந்தரவர்களுடைய ஆதரவு பெற்ற திட்டம் பாட அமைச்சர் சொல்ல சொல்லுங்க மறந்துடாங்க உங்க ஓட்ட பாடகி போடுங்க அனைவருக்கும் பெருமைக்கு பெற்ற வாக்காளர் வந்தர்களே பெரியோர்களே தாய்மார்களே பெற்றர்களே உங்கள் வாக்குகள் ஒவ்வொன்றையும் எங்களுக்கு காரியங்கள் என்று கேட்டு சிறப்பிடத்திலே பத்தாயிரக்கணக்கான கோடி ரூபாய் திட்டப்பணிகளை

கொண்டிருக்கிறவர்கள் நின்றுவர்கள் பார்க்கிறவர்கள் ஒன்றையே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு சாதாரண ஆட்டோ தொழிலாளியை கூட ஆட்டோ ஓட்டுபவரை கூட நகர்மன்ற துணைத் தலைவராக ஆகியதே எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் மறந்துவிடக் கூடாது உங்களிடத்தில் நாங்கள் கேட்டுக் கொள்வதெல்லாம் அந்த பெருமக்கள் அந்த பெருமக்களுக்கு நிறைய பாட்டிகள்லாம் எல்லா உதவிகளையும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு ஆணி திருமஞ்சனம் ஒரு மாரியடி தரிசனம் சொன்னா ஸ்பெஷலா கோயில் உள்ளார போய் எல்லாத்தையும் செய்யணும் உத்தரவுதான் தான் சிப்ல சேர்மன் வந்து மரியாதைக்குரிய திரு செந்தில் அவர்கள் இன்றைக்கு சிதம்பரத்துல

ஏன் போறாது ஏன் ஸ்பீடா போறாரு வண்டி வண்டி எங்கேயே வருது எந்த தோதுங்க எங்கேயோ வண்டி

மா முதலமைச்சர் அவர்களும் சிதம்பரம் தலைவர் திரு கே ஆர் சிசில்குமார் அவர்களும் அவர்களே இந்த வீதிப்பதிகளை அருமையான திட்டப்பணிகள் நான்கு வீதிகளுக்கு மாற்றம்

சோழர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள் வாக்காள நண்பர்களே ஆய்வாளர்களே நண்பர்களே அண்மைக்கும் பெருமைக்குரிய வாக்காளர் நண்பர்களே மாண்புமதி எம் ஆர் கே அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள்

காட்டாயத்து டிரைவர்லாம் மறந்துடாங்க பாடு சின்னம் அருமைக்கு பெருமைக்கு என்னாலும் அமைச்சர் எம்ஆர் கே பட்டிசோழர் கூப்பிட்ட காலத்தோடு நகர்மன்ற தலைவர் அருமை கே ஆர் சிந்துகுமார் அவர்களும் பாடு சின்னத்துக்கு வாக்கு கட்டி வந்து கொண்டிருக்கிறார்கள் அருமை எழுதி தமிழர் திருமாவளவன் அவர்கள் வீதியின் வழியாக கூப்பிட்ட காலத்தோடு பாடு சின்னத்திற்கு வாக்கினை அளித்தார்கள் அளித்தார்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கின்றோம் பெரியவர்களுடைய நண்பர்களே சிதம்பரத்தின் நான்கு பகுதிகளிலும் உடற்கரைகளை ஊர்வாடி இன்றைக்கு மதுரை செப்பகுளத்திற்கு இடையாக மதுரை செப்ப குளம் தோற்றம் போல இன்றைக்கு சிதம்பரத்தை சிங்கார சிதம்பரமாக ஞானப்பிரகாசம் குளத்திரையை சுத்தப்படுத்தி இன்றைக்கு அழகுபடுத்தி தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவு குளத்திரையை செப்பகுளத்தை அமைத்து கொடுத்த அமைச்சர் அவர்கள் உங்களுக்கு பாணை சின்னம் தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவாலம் இந்தியாவுக்கு ஒரு விடிவாலம் கிடைக்கணும்னா திராமின் ராஜியாவோட தலைமை ஆயிரத்தி அமைச்சர் நீங்க வாய்ப்பாளிக்க வேண்டிய சின்னம் தான் வானை சின்னம் நாள் சின்ன பானை காந்தி ராஜா உடைய வாழும் ஆதரப்பட்ட சின்ன பானை சின்னம்

வியாபார பெருமக்களை இந்த பகுதியில ஒரு அருமையான குணம் நீர்நிலைகள் ஒரு அருமையா இருக்க பாத்தீங்கன்னா பெருமாக்களைய கம்பி குணம் இதுதான் ஒரு மகராஜர் மாண்பு அமைச்சர் எம் ஆர் கேஷ் பண்ண மாயா திருப்பி நாளாக வாக்கு ஒன்றையும் சித்தி சூழ்நிலை நகரமன்ற தலைவர் திரு கே ஆர் நிதில்குமார் அவர்களும் மாண்பு அமைச்சர் அவர்களும் வேட்பாளர் திருமாவளவன் அவர்களுக்கு பாதை சின்னத்திரை வாக்கறி ஒரு வேட்பாளரும் ஒத்துக்கிட்டு இருக்காரு யார் யார் பேச்சுவர் யார வரவேற்பு எழுதி ஒரு ஒரு கூட்டணியை போட்டு ஒரு அற்புதமான வழக்கு இந்த அப்படியார்கள் மிக அற்புதாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் முப்பத்தி ரெண்டாவது வட்டத்தை சார்ந்த திரு சஜி வட்ட பிரதிநிதி குமார் எஸ் கே கார்த்தி காங்கிரஸ் ஆனந்த் எஸ் கார்த்தி குருஜி ஸ்ரீராமுலு பையனா அன்புல ஒரு வரவேற்பை ஏற்படுத்தி இந்த பகுதியில் அது சேர்மனுடைய போர்வான் இதெல்லாம் இந்த பகுதிக்கு ஒரு அருமையான குலங்கள் சீரமைக்கப்பட்டிருக்கிறது வேட்பாளர் திருமாவளவன் அவர்கள் வந்து கும்பிட்ட கரத்தோடு நிற்கிறாரு அவருக்கு நீங்க பாட சின்னத்திலே வாக்களித்தால் இன்னும் தொள்ளாயிரக்கணக்கான கோடி ரூபாய் திட்டமிடுகள் திருமணத்திற்கு வரும் மறந்துடக்கூடாதுமா மறந்துடாதீங்க எல்லாருக்கும் இங்க இருந்து போனவங்களுக்கு வீடு நிச்சயமா உண்டு அமைச்சர் சொல்ல சொல்லிருக்காங்க நிச்சயமா அடுக்குமாடி மாதிரி கட்டி உங்களுக்கு ஒடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம் வரலாறுல கிடையாது நாற்பது வருஷமா நாடிக்கிட்டு கிடந்த குணம் இது இந்த குணத்தை அற்புதமாக்கி இருக்கோம் வேட்பாளர் பார்த்துங்க இதுதான் எங்களுடைய சாதனை சிதம்பரம் நகர்மன்றத்தினுடைய சாதனை வரலாறு இந்த மாதிரி எட்டு குளம் எட்டு என்று ரெண்டாயிரத்து பதினேழு குளத்துக்கு ரெண்டு ரெடியா இருக்கு பதினொன்று இப்ப பணி நடத்திட்டு இருக்கு நண்பன் வீடானியூபாயிலே மெட்டை வீடு சீக்கிரம் என்பதை எங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த நேரத்தில் என்று இளைய தலைவர் உதயநிதி அவர்கள் வீதியிலே பேசினார்கள் வென்று இரண்டல்ல அற்புதமான ஆட்சி இந்த குலங்கள் எல்லாம் இப்படி இருக்கும் என்று சொன்னால் அது நண்பர்கள இன்றைக்கு ஒரு அருமையான வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டு மிக அற்புதமான வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டு நண்பர்களே பெரியவர்களே தாய்மார்களே வாக்குகள் எல்லாம் சிந்தித்து தீர்மானி வாக்க

திருமணாவளவன் அவர்களுக்கு பாடகலத்தில் என்று கேட்ட நம்முடைய பேருந்து முதலமைச்சர் வந்து கொண்டிருக்கிறார் அங்க அம்மா மேனர்கும் தமிழ் பாலை போடுங்கள்